வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது சுமத்ரா தீவு அருகே, இந்தோனேசியா சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. இது வரும் நாட்களில், அதாவது 31ஆம் தேதி தமிழகத்தை நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது 30ஆம் தேதி இலங்கை, அதாவது தென்னிலங்கை 31ஆம் தேதி 1ஆம் தேதி வாக்கில் மன்னார் வளைகுடா மாலத்தீவை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரும் 31, 1, 2 ஆகிய தேதிகளில் தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களில் மழையானது தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையானது கனமழை, அதாவது கடலோர பகுதியில் கனமழையாக, உள் மாவட்டங்களில் சற்று கனமழை முதல் கனமழை வரை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டம், டெல்டாவுக்கு கீழே தான் அதிக மழை இருக்கும் போல் தெரிகிறது. வடக்கு தமிழகத்தில் மழை வாய்ப்பு மிக குறைவுதான். ஒரு சில இடங்கள் மழை எதிர்பார்க்கலாம். இது நகரும் திசையானது பார்த்தாலே தெரியும். மாலத்தீவு, அதாவது தென் தமிழ்நாடு, தென்னிலங்கை, மாலத்தீவு நிலநடுக்கோட்டு இந்தியா பெருங்கடலை நோக்கி தான் நகரப்போகிறது. இதன் காரணமாகத்தான் கிழக்கு காற்றை தென் டெல்டா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் ஈர்த்து கனமழை கொடுக்கும். உள் மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழை, ஒரு சில நேரம் கனமழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இது மேற்கு நோக்கி நகர நகர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழை இருக்கும். அடுத்தடுத்து நிகழ்வுகள், அதாவது இந்த நிகழ்வு சென்றாலும் மேலும் ஒரு நிகழ்வானது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 8ஆம் தேதி வாக்கில் ஒரு வலுவான நிகழ்வாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் தென் தமிழ்நாடு டெல்டாவை நோக்கி தான் நகரப்போகிறது. இது பொங்கலுக்கு முன்னாடி வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து தான் படிப்படியாக வடகிழக்கு பருவமழையானது பின்வாங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை தொடர்ச்சியாக கொட்டிக்கொண்டே இருக்காது. அதாவது வெப்பச்சலன இடிமழை போல் உள் மாவட்டங்களில் இருக்கும். கடலோர பகுதிகளில் ஒரு கனமழை, தொடர்மழை, ஒரு சில இடங்கள் தொடர்மழையாக இருக்கும். 50-60 சென்டிமீட்டர்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய பார்த்தீங்கன்னா நேற்று இன்று, அதாவது நேற்று அதுக்கு முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வெப்பச்சலன மழையானது தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக இருந்தது. நேற்றும் கூட மதுரை போன்ற உள் மாவட்டங்கள், திருச்சி, தேனி போன்ற மாவட்டங்கள், பல்வேறு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருந்தது. ஒரு நல்ல மழையாகவும் தொடர் மழையாக இருந்தது. ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம். இந்த மழையானது இன்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை தான், இடிமழை இருக்கும். தொடர் மழையாக இருக்காது. 10-15 சென்டிமீட்டர் அந்த அதுக்குள்ளே தான் இருக்கும். அதான் ஏதோ ஒரு இடங்களில் 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு மழை இருக்கும். அதிகபட்ச மழையாக அவ்வளோதான் இருக்கும். பெரிய மழையாக இருக்காது. ஏன்னு கேட்டால் இது வெப்பச்சலன இடிமழை தான். அடுத்த நிகழ்வு வரும்பொழுது தென் தமிழ்நாட்டை நோக்கி நகரும் பொழுது தெற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா மழை வாய்ப்பு அதிகமாக இல்லை. தமிழகத்தில் வெயில் காணப்படுகிறது. இரவில் பனிப்பொழிவு காணப்படுகிறது. மாலை அதாவது 6 மணிக்கு மேல் ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம் உள் மாவட்டங்களில். அது நிகழ்நேர தகவலாக நான் ஒரு ஃபோட்டோ மாதிரி கூட எடுத்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் போடுறேன், பார்த்துக்குங்க. அப்படி இல்லைண்டா ஒரு நல்ல வலுவான மழையாக இருந்தால் ஒரு வீடியோவாக கூட பதிவிட தயாராகிறது. தற்போது மழை இல்லை என்றாலும் அடுத்து 1ஆம் தேதி முதல், அதாவது 31ஆம் தேதி மழை எதிர்பார்க்கலாம். நல்ல மழையாக. 1ஆம் தேதி மழை இருக்கிறது, 2ஆம் தேதி மழை இருக்கிறது. 2ஆம் தேதி பிறகு படிப்படியாக மழை வாய்ப்பு குறையும். மேலும் மீண்டும் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, அந்த 10ஆம் தேதி வாக்கில் மீண்டும் ஒரு நிகழ்வானது தமிழகத்தை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது எவ்வளவு தீவிரமாக வருகிறது தற்போது சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாட்கள் நெருங்கட்டும். ஆனால் மழை இருக்கிறது. அதுவும் தென்னிலங்கை தமிழகத்தை நோக்கி தான் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகுதான் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக குறையும். மேலும் அதுக்கடுத்த நாட்களில் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மழையானது எந்த அளவுக்கு இருக்கும் என்று. வரும் 1ஆம் தேதி வரக்கூடிய, அதாவது 31 1ஆம் தேதி வரக்கூடிய மழையை எதிர்பாருங்கள். அதாவது வடக்கு திருச்சிக்கு தெற்கே எதிர்பாருங்கள். கன்னியாகுமரி வரை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை எதிர்பார்க்கலாம். மற்ற வடக்கு மாவட்டங்களில் பனிப்பொழிவு இருக்கும், வெயில் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கூட இருக்கலாம். மேகமூட்டத்துடன் காணப்படலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாளை காலை வானிலை அறிக்கை விரிவாக தகவலை பார்க்கலாம். தற்போது காலையில் வானிலை அதாவது வீடியோ போட முடியல, ஏன்னா ஒர்க்கு அதிகமாக இருக்கிறனால வீடியோ காலைல போட முடியல. இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் வேறு வேறு வீடியோவில் சந்திப்போம். தற்போது மழை வாய்ப்பு குறைந்து வருகிறது. இதன் காரணமாக அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த ஒரு நல்ல வீடியோ, நல்ல கருத்துக்களை சொல்ல தயாராகி கொண்டிருக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புது வருட பிறப்புக்கு பிறகு அடுத்தடுத்த அதாவது வேறு வேறு வீடியோக்கள் முக்கியமான செய்திகளை ஒளிபரப்பிடலாம் என்று நினைத்திருக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். காலை வானிலை பார்க்கலாம். நன்றி.